வணக்கம் நண்பர்களே, Lines Media காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
Lines Media உறவுகளுக்கு வணக்கம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சின்னா, என்ன இருக்குது?
இன்னைக்கு அப்பல்லோவில் முதல்வர், இது வந்து மிகப்பெரிய பேசுபொருள்.
நீங்கள் ஏதோ லுங்கி கட்டிட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் பேண்ட்டை தான் போட்டிருக்கிறேன்,
ஒரு இஷ்யூ பேசுகிறதுக்கு பொருத்தமாக வந்து அப்படியே லுங்கி கட்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும்ல.
நீங்கள் கட்டியிருக்கணும். ஓகே, லுங்கினா வந்து சங்கின்ற அளவுக்கு ஆயிடுச்சு, ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு.
இல்லை புரியல. இதில் லுங்கி கட்டுறது இயல்பாக வீட்டில் எல்லாருமே சாரம் கட்டுறது சாரம். இங்கே லுங்கின்னு சொல்கிறாங்க போல, நாங்கள் சாரம் அப்படின்போம். அவர் மருத்துவமனையில் படுத்திருக்காரு. உடனே லுங்கியோட இருக்கிற புகைப்படத்தை போட்டு அதை ஒரு பெரிய சிலாயிப்பாக சிலாயிச்சிட்டு இருக்காங்க. இதில் சிலாயிக்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்றுக்கு இல்லாத விஷயத்தையெல்லாம் வந்து குறிப்பிட்ட பிரிவினருக்கானதாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. லுங்கினா வந்து சங்கிகளுக்கு பிடிக்காது. ஏன் சங்கிகள் லுங்கி கட்ட மாட்டாங்களா? என்னடா என்ன கூத்து பண்ணுறீங்க அரசியல்? எதையாவது பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவரு சரி மருத்துவமனையில் இருக்கார், இப்போ அப்போலோவில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்காரு. சரி, அவர் சிகிச்சை முடிஞ்சு நல்லபடியாக வெளியே வரட்டும். அங்கேயும் போய் கேமரா கையோட தான் ஷூட்டிங் மாடல் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு வித்தியாசமும் தெரியலையா? இப்போ வித்தியாசம் என்ன இருக்குது? வித்தியாசம் எதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இந்த இல்லை, வீட்டில் இருந்தாலும் பண்ண போகிறது இல்லை.
அதை வீட்டிலேருந்தே பண்ணியிருக்கலாம்.
அதிகாரிகள் தான் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருந்தும் எதுவும் செய்ய போகிறதில்ல.
எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியல.
மருத்துவமனை ஒரு வித்தியாசம் இது இருக்குது, வித்தியாசம் இருக்குது. 6 வித்தியாசம் குமுதத்தில் பார்த்தீங்கன்னா 2 படங்கள் போட்டு 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், கண்டுபிடிக்கிறது.
அது மாதிரி இந்த எபிசோடில் நீங்கள் வித்தியாசங்கள் இருக்குது, கண்டுபிடிங்க.
ம்,
அங்கே வெளியே வந்து அவர் வந்து வேட்டி கட்டியிருப்பார், அவர் லுங்கி கட்டியிருக்காரு.
லுங்கி கட்டியிருக்காரு. ஓ, ஓகே ஓகே.
அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் வெளியே வந்து அவர் வாக்கிங் போவார். வாக்கிங் போனால் கையில் வந்து ஒரு அது என்ன குச்சி, கருங்காலி செங்காலி குச்சி, அது ஒன்று செட் பண்ணி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
யாரோ ஜோதிட நண்பர்கள்ட்ட யாரோ சேட்டை பண்ணிட்டாங்க. கையில் தலைவரை இந்த கையில் வந்து கருங்காலி செங்காலி குச்சி வச்சுருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆட்சியை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. ஆனால் வாக்கிங்கில் போகிறாரு. இப்போ அப்போலோலையும் கருங்காலி செங்காலி குச்சி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபோட்டோவில் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதில் வேறு அண்ணன் மதிமாறன் அண்ணன் வந்து அவர் ஒரு காலத்தில் திமுகவே அவர் போல் கழுவி ஊற்றியவர்கள் யாரும் இல்லை, அப்படி போட்டு விமர்சிக்கக்கூடியவர்.
யாரும் இல்லை.
கருணாநிதியெல்லாம் வந்து அவ்வளோ அம்பலப்படுத்தியவர். ஆனால் இன்றைக்கி அண்ணனுடைய போதாத நேரம் வந்து அண்ணா அறிவாலயத்தின் விசுவாசியாக மாறி நிற்கிறாரு. நமக்கு நல்ல பாசத்துக்குரிய அண்ணன் தான். ஆனால் இப்படி ஆயிட்டார். இடையில இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தோசையில் வச்சு சொல்லியிருப்பார். இது வந்து நைஸாக இருக்கிறது வந்து மேல்தட்டு தோசை, தடிசாக இருக்கிறது உயர்தட்டு தோசைன்னு. இப்படி வந்து சமூகத்தில் சாதாரணமாக இருக்கும். இப்போ அதிகமாக ஒரு உடல் உழைப்பு செய்யக்கூடியவன் அதிகமாக சாப்பிடும். உடல் உழைப்பு இல்லாதவங்க குறைவாக சாப்பிடுவாங்க. அவங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்றாப்புல, வேலை பணி சூழலுக்கு ஏற்றாப்புல சாப்பிடாது. இதில் வந்து ஒரு சாதிய பார்வையை கொண்டு வந்து வச்சு தடிசாக இருக்கிற தோசையெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் சாப்பிட்ற தோசை, நைஸ் தோசையெல்லாம் இவர்கள் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை எதையாவது சொல்லிவிட்டு போகிறது. என்ன இது சமூகத்தில் என்னத்தை விதைக்கிங்க? தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மை அரசியலை இவங்க அரசியல் பண்ணுங்கிறதுக்காக எதையாவது பண்ணுறது. அது இந்த திராவிட அரசியல் பின்னணியில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே இந்த சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தோசையில் என்னடா சாதி இருக்குது? தோசை எனக்கு எப்பா எனக்கு நைஸு பேப்பர் தோசை போடுன்னா அது போட்டு கொடுக்க போகிறாங்க. இல்லை ஊத்தப்பம் சாப்பிட்னா ஊத்தப்பம் போட்டு கொடுக்க போகிறாங்க. அதில் ஒரு சாதி வைக்கிறது. இப்போ லுங்கினா சங்கிகளுக்கு பிடிக்காது, ஆரியர்களுக்கு பிடிக்காது. அவரு மருத்துவமனையில் இருக்காங்க, ஒரு எளிமையான உடை, வசதியாக இருக்கிற உடைங்கிறனால லுங்கி கட்டியிருக்காரு. இதில் சிலாகிக்கிறதுக்கோ இல்லை புரட்சிகரமாக பேசுகிறதுக்கும் கிடையாது. ஆனால் இந்த கோஷ்டிகள் இதை தான் செய்யும். லுங்கிகள் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இது வந்து எளிய உழைக்கும் வர்க்கத்தினரின் உடை, அதனால் நாங்கள் லுங்கி கட்டி கட்டி எங்கள் முதல்வர் பார்த்தீர்களா மருத்துவமனையில் கூட அவர் வந்து உட்கார்ந்து வேலை பார்க்காரு அப்படின்னு. 200 ரூபா பேமெண்ட் வருதுன்னா அமைதியாக இருங்களேன், எதுக்கு இப்படி வந்து அசிங்கப்படுறீங்க?
நான் இதனை தொடர்ந்து எடப்பாடி வந்து எனக்கு வந்து துணை முதல்வர் பதவியெலாம் கொடுக்குறேன்னு சொன்னார், நாங்கள் கேட்ட சீட்டை விட அதிகமாக கொடுக்குறேன்னு சொன்னார் அப்படின்னு திருமாவளவன் வந்து ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறாரு அப்படின்னு எடப்பாடி சொன்னார்.
ஆமாம், திருமா எடப்பாடி
இதுக்கு வந்து திருமா வந்து இல்லை நான் அப்படிலாம் எதுவும் சொல்ல, உங்கள் கட்சி வளர்ச்சிக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார்.
ஒரு பில்டப்புக்காக 4 வார்த்தை சொல்கிறது தான். இப்போ ஆஃபர் கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் திரைமறைவு அரசியல் அதுக்குள்ளே.
ரெண்டாவது விஷயம்,
ஆனால் வந்து vck இந்த இதை ஏன் சொல்லுது, வெளியே ஏன் சொல்கிறாங்க, திருமா ஏன் வெளியே மேடையில் பேசுகிறாரு, எங்களுக்கு நாங்கள் போக்கிடம் இல்லாதவர்கள் இல்லை, எங்களுக்கு வந்து வாய்ப்பு இருந்தது, அங்கே கூப்பிட்டார்கள், மன்னார்குடியில் கூப்பிட்டார்கள், மாயவரத்தில் கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறது எதுக்குன்னா, இப்போ இருக்கிற இடத்துல எங்களுக்கு பார்த்து சீட்டை பார்த்து கூட்டி கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு அங்கே ஆஃபர் இருக்குன்னு ஒரு 4 வார்த்தைகளை பில்டப்புகளை அங்கே ஒரு 2 சீட்டு கூட கொடுக்குன்னு சொல்லியிருந்தா கூட எங்களுக்கு 10 சீட்டு கூட கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு வியாபாரம் தான்.
அதுக்கான வாய்ப்பு தான் எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம், அது வாய்ப்பை இல்லாமல் போக்கியவர்கள் வேற யாரும் கிடையாது, நீங்களே தான். திருமாவர்களே தனக்கான வாய்ப்பை கெடுத்து கொண்டவர் அவரே தான். அவருடைய வாயால் ஓவராக வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால், திமுகவுடைய விசுவாசியாக கொள்கை பரப்பு செயலாளர் மேலே அண்ணா அறிவாலயத்தில் நிற்கிறக்கூடிய தொண்டனை போல பேசிக்கிட்டே இருந்தால் நீங்கள் எதுக்கு சார் தனியாக ஒரு கட்சி நடத்தணும்? உங்களுக்கு எல்லாத்தையுமே திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு செஞ்சிருது, நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே அது செஞ்சிருது அப்படின்னா நீங்கள் தனியாக எதுக்கு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க? பேசாமல் திமுக போய் சேர்ந்துட வேண்டியதானே, அதானே சரியாக இருக்க முடியும். தனியாக எதுக்கு நீங்கள் ஒரு கட்சி நடத்தணும்? நீங்கள் இப்போ திமுகவி உறுப்பினர் போல தான் செயல்படுறீங்க, அப்போ தனியாக எதுக்கு விசிகன்னு ஒரு அமைப்பு? அந்த
எல்லாத்தையும் எதுங்க தேர்தல் விட கூட்டு சேர்க்குறீங்க? தேர்தல் அரசியல் வேற, அரசியல் கலன்றது வேற இல்லை.
சரி, அப்படி தானே இருக்கணும். நாங்களும் அதை தான் சொல்லுதோம். நீங்கள் தேர்தல் அரசியலில் ஒரு கூட்டணி கூட ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறீங்க. ஏன்னா இப்போ தனித்த யாரும் பெரும்பான்மையாக வெற்றி பெற முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா சாதியும் ஒவ்வொரு அரசியல் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள் உருவாகிட்டாங்க, வாக்குகள் பிரியுது. தனித்த வாக்கு பெரும்பான்மையோட யாரும் அதிகாரத்தை பிடிக்க முடியாது, வெற்றி பெறதும் சாத்தியம் இல்லை. அதனால் கூட்டணி வச்சு நீங்கள் ஒரு சேர்ந்து ஒரு கேங்காக இறங்குறீங்க, ஜெயிக்கிறீங்க. அதோடு நிறுத்திக்காங்களேன். ஆட்சி அதிகாரத்தை பிடிச்ச உடனே எதுக்கு வந்து நீங்கள் வந்து ஓவராக போய் மட்டையாக மடங்கி முட்டு கொடுக்குறீங்க? இதை பல தடவை நம்ம பேசிட்டோம். இப்படி அவர் வந்து இருக்கிறதோடைய விளைவு தான் அவருக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுச்சு. அதோட சேர்த்து பழனிசாமி அவர்கள் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தார். இன்னொன்று பழனிசாமி அவர்கள் சொல்கிறது, அவர் இவங்களுக்கு ஆஃபர் வீசி விரிக்கிறதே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்குமே லாஜிக் இல்லை. நீ கூடவே ஒரு குட்டிச்சாத்தானை வச்சுக்கிட்டு போய் சிக்கிக்கிட்டீங்க. நீங்கள் சிக்கினதுக்கான ஆமாம் இடைஞ்சலாக இருக்குது.
எல்லாருக்கும் அது ஒரு பெரிய இடைஞ்சலாகவே இருக்குது.
அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வா வான்னா கம்யூனிஸ்ட் எப்படி வருவான், vck எப்படி வரும், congress எப்படி வரும்?
நீ எப்படி வர்றது?
நீங்கள் சேராத இடத்துல சேர்ந்துட்டீங்க. ஒன்று அதை கலட்டி விடுங்க. அவர் என்ன நினைச்சி சொல்கிறாருன்னா பழனிசாமி அவர்கள், ஒருவேளை இங்கேருந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல் வந்தால் பிஜேபி கலட்டி விட்டுடலாம்னு நினச்சி அவர் மூவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
இங்கே இது பண்ணலாம், அது ஒரு ஐடியாலஜிக்கல் தான்.
அப்படி நடந்தால் மகிழ்ச்சி. பிஜேபி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கலட்டி விட்டு தமிழ்நாட்டிலேருந்து இதை வந்து அகற்றினீங்கன்னா அது சிறப்பு தான். ஆனால் நீங்கள் ஒரு அப்படி கூடவே வச்சுட்டு இவங்கள வாங்கன்னு சொன்னால் அது லாஜிக் இல்லை. அப்போ யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் என்ன ஆஃபர் கொடுத்தாலும் வரமாட்டாங்க. இது ஒரு செய்தி.
விசிகாவுக்கு எப்பயுமே 2 சீட்டு 3 சீட்டுன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும்? 2 சீட்டுனா 35 சீட்டுக்கு சமம் அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த 2026 தேர்தலில் 35 சீட்டு திமுக கொடுத்துருமா?
ஆமாம், கொடுத்துருவாங்க. வேறு ரெடியாக பெரிய பெட்டியாக வச்சு கொண்டு போய் உட்கார சொல்லுங்க.
2 நாடாளுமன்ற தொகுதினா ஏறக்குறைய 20 சீட்டுக்கு சமங்க அது.
ஆமாம், சரி கொடுக்க வேண்டியது தானே.
அப்போ
நீங்கள் கொடுக்கறத விடுங்க, நீங்கள் கேளுங்க, டிமாண்ட் பண்ணுங்க, கேட்டு பாருங்க. இப்போ அடுத்தது இது பழனிசாமிக்கு பதில் சொல்கிறதா சொல்லி ஒன்று சொல்லுங்க. நாங்கள் வந்து திமுக அணியில் இருக்கிறோம். 2016 திமுக தோக்குறதுக்கு காரணமே இவங்க மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி ஒரு லாபி பண்ணி வாக்குகளை பிரித்து விட்டது தான் இது. அதே வேலையை தான் இப்போ வந்து திமுகவும் செய்யுது. விஜய் மாதிரியான ஆள்களோ இல்லை மற்ற seeman மாதிரியான ஆள்களுடைய வாக்குகள்லாம் வந்து பிரியட்டும், அதை தன்னுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிட்டுனா நம்மளுடைய வாக்குகள் கிடைக்கும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் கால்குலேஷன்.
தனியாக பிரிஞ்சு நம்ம கன்சல்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு
அப்படி தான் 2016 இவங்க பிரித்து விட்டு திமுகவை கதற விட்டாங்க. அப்படி இருக்கிற திருமாவளவன் அவர்கள் இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து திமுக அணியில் இருந்தோம், இருக்கிறோம், அதனால் வளர்ச்சி தான் அடைகிறோம், வீழ்ச்சி அடையலை. பழனிசாமி சொன்னார்ல, திமுக உங்களை தான் விழுங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்படின்ட்டு அதுக்கு பதில் சொல்கிறதா சொல்கிறாரு.
விழுங்கிடும் அப்படின்னு.
உண்மையில் அது சரிதான். நீங்கள் வந்து திமுக அணியில் நீங்கள் வளர்றீங்களோ இல்லையோ, திமுக உங்களால் வளர்ந்தது, உங்களால் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. நீங்கள் எப்படி சொல்லணும், திமுக எங்களால் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது, விசிகவினர் கொத்து கொத்தாக போட்ட வாக்குகளால் திமுக அதிகாரத்தை பிடித்தது. எங்களுடைய அதிகாரத்தின் மூலமாக ஆட்சியில் போய் நீங்கள் எங்களுடைய வாக்குகள் மூலமாக அதிகாரத்தில் போய் உட்கார்ந்தீங்க அப்படிங்கிற சொல்லணும். நீங்கள் திமுகவில் நீங்கள் வளரல. திமுகவில் நீங்கள் வளரணும்னா வேறு மாதிரியான வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இத்தனை ஆண்டுகள் பயணத்தில் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறதுக்கான சூழல் இப்போ தான் வந்திருக்கு. இதை வந்து வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. வளர்ச்சிங்கிறது வேறு. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று ஒரு துணை முதல்வராக மாறி இருக்கிறீங்க அப்படின்னா அதுதான் வளர்ச்சி. இப்போ 2 சீட்டு 4 சீட்டு இது வந்து வளர்ச்சியாக எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா ஏன் சரி, அவர் அமெரிக்க அதிபர் சார், நீங்கள் எதுக்கு வந்து முதல்வருங்கிறதுல கொண்டு போய் நிறுத்துறீங்க?
துணை முதல்வர் ஏன் சொல்கிறீங்க? அதை முதல்வர்னு சொல்லுங்க. துணை முதல்வர்னு சொன்னால் தான் கோபம் வருது இல்லை? அப்போ துணை முதல்வருக்கு தகுதி இல்லையா அவருக்கு?
அல்ல, அது முதல்வர் இல்லைங்க, அவர் பிரதமர் ஆகிறதுக்கே தகுதி உள்ளவர் இல்லைங்க.
அதையும் சொல்லியிருக்காரு, பிரதமர்னு சொல்லுங்க.
அவர் வந்து அமெரிக்க அதிபர் ஆகிறதுக்கே தகுதி உள்ளவருங்க. நான் என்னமோ வந்து எனக்கு இந்த திருமாவளவன் மேலே பொறாம மாதிரியும் நான் அவரை வந்து துணை முதல்வரோட நிறுத்துற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, எப்போ பாரு நீ எல்லாரும் பேசுனாலும் துணை முதல்வர் துணை முதல்வர், ஏன் முதல்வர் ஆகிறதுக்கு திரும்ப தகுதி இல்லையா?
ஏன் அங்கே வந்து அந்த முதல்வர் போஸ்ட்டுக்கு தான் ரெடியாக ஆள்களை வச்சிருக்கோமே நாங்கள். ஸ்டாலின் போனால் உதயநிதி, உதயநிதி போனால் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் வரிசையாக வர நிதிகள் வருவாங்க. அதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கும்போது அந்த ஏரியா டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இப்படி சொல்கிறோம்.
இதான் உங்களுக்கு
ஆமாம், இதுதான் உங்களுக்கு அளவு. பிறகு அப்படி வந்து இன்பநிதியை வச்சுட்டு திரும்ப முதல்வர் ஆக்கிடுவாங்களா? இன்பநிதியை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் இப்போ நினச்சிடுறீங்களா? அவ்வளோ உங்களுக்கு இதாயிடுச்சா? கூட்டணியில் இருக்க விட்டுருவோமா? இன்னும் ஒரு ஆசை முதல்வர் அவர் அதனால தான் இந்த ஏரியாவில் நிறைய ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, அதன் பிறகு வரப்போகிற நிதிகள்லாம் இருக்குது. ஏகப்பட்ட லிஸ்ட்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது.
ஆமாம், அது இருக்குது அப்படிங்கிறனால தான் அவர் முதல் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர் சொல்லலையா, பார்க்கலையா நீங்கள்? தன்னுடைய சிறுத்தை குட்டிகளுக்காக அவர் சொன்னார், உற்சாகம் ஊட்டக்கூடிய தன்னம்பிக்கை.
ஏன் ஆகக்கூடாதான்?
அல்ல, ஆகலாங்க, தாராளமாக ஆகட்டுங்க, நீங்கள் ஆகலாம். அது ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது சொன்னால் சங்கடமாக இருக்கும். வேணாம், ஆகட்டும், அவர் பிரதமராகவே ஆகட்டும், நம்ம வாழ்த்துவோம். அதுக்கு பிரதமர் ஆகும் திருமா அப்படின்னு வாழ்த்துக்கள் வேணால் வச்சுருங்க, தமிழ் வச்சுருங்க, மகிழ்ச்சி தான் நமக்கு.
நான் இப்போ ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ வந்து காசோக்கா கண்ணன், அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு ஒரு வாரமாக தண்ணி இந்த மாதிரி கலராக வருது, அதில் ஒரு மாதிரி துர்நாற்றம் வருதுன்னு சொல்லிட்டு முறையிட போகிறாங்க.
ம், ஆமாம், பார்த்தேன்.
அதை ஆவேசமாக அதை வாங்கி தூக்கி கீழே அடிச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு.
அதாவது ஒரு எம்எல்ஏ நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அது கொடூரமான வெயில் அடிக்கும், அப்படியே இந்த தூக்கின கையை வந்து கீழே இறக்காமல் அம்மா தாயே ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சி கதறிக்கிட்டு ஒவ்வொரு வீடாக போகிறதுக்கு வந்து சுகமாக இருக்குது.
இது எந்த
அப்போ வந்து தேவைப்படுது, ஏன்னா மக்களுடைய ஓட்டுகள் தேவை. அந்த காணொலியில் ஒரு எம்எல்ஏவுடைய திமிர்த்தனம் என்னவா இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலாம். அதாவது மக்கள் வந்து காட்டுறாங்க, இதுதான் நாங்கள் குடிக்கிற தண்ணி, இதுதான் குடிநீரில் வர்ற தண்ணி அப்படின்னா அவர் என்ன செஞ்சுருக்கணும்? அவர் அழகாக உண்மையிலே அவர் எம்எல்ஏவா பிரமாதமாக ஸ்கோர் பண்ண வேண்டிய, அவர் வந்து எம்எல்ஏ போகிறாருன்னொடனே ஆள்களை வச்சு வீடியோலாம் எடுத்துட்டாங்க.
நல்ல வாய்ப்பு.
மக்களும் பொதுமக்களும் செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க. அது வழக்கமாக ஷூட்டிங் மாடல் தானே, தலைமை எப்படியோ அப்படி தானே கீழ்நிலை எம்எல்ஏக்களும் இருப்பாங்க. அப்போது மக்கள் காணொலி பதிவுகள் பண்ணுறாங்க. அப்போது ஒருத்தங்க வந்து குடிநீர் பாட்டிலை காட்டி இப்படி தான் இருக்குது தண்ணி அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவாக ஒரு பிரமாதமாக இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், பேர் கிடச்சிருக்கும்.
நல்ல பேர் கிடைச்சிருக்கு.
அது மாதிரி அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக அதை கையாளதோடைய விளைவு என்ன பண்ணியிருக்கலாம்? ஏ யாருப்பா அது குடிநீர் வாரியம் யார், வா இங்க வா வா வா, என்னப்பா இப்படி தண்ணி இப்படி வருது, இதா வந்து வேலை பார்க்குற நீங்கள் லட்சணம் அப்படின்னு 4 அதிகாரிகளை ரெய்டை விட்டு இது பண்ணியிருந்து உடனடியாக தண்ணி அப்படி பாட்டில் திறந்து காட்டுமா கொடு பார்ப்போம் என்ன பார்த்து, ஏ இதாயா குடிக்கிற தண்ணி, என்னையா பண்ணுறீங்க அதிகாரிகள் அப்படின்னு அதிகாரிகளை ரைடை விட்டு ஏரியா கவுன்சிலரு வட்டச்செயலர் வண்டு போல எல்லாரையும் போட்டு வெளுத்து இருந்தாருன்னா எம்எல்ஏ ஹீரோ. மக்களுக்காக அதிகாரிகளை வெளுத்தெடுத்த எம்எல்ஏ பாருங்கள், உடனடியாக நடவடிக்கை, நடுங்கிய அதிகாரிகள் அப்படின்லாம் தமிழில் வச்சு யூடியூப் பரபரப்பாக இருந்திருக்கும்.
எம்எல்ஏ
கடைசியில் இப்போ வந்து நீங்கள் அந்த பாட்டிலை பிடுங்கி கீழே போட்டு மக்கள் பேசுகிறாங்க, அதிலே சொல்கிறாங்க, இதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்காக அவங்கள ஓட்டு போட்ட வர வச்சோம். இப்போ அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்தில்? ஒரு தண்ணிக்காக போராட வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம்.
மக்களுடைய மனநிலை இது. இதுதான் சாட்சி. திமுகவுடைய ஆட்சி அதிகார எம்எல்ஏக்களுடைய அடாவடித்தனம் இல்லை அவங்களுடைய அதிகார போக்கு, மக்களை மதிக்காத போக்குக்கு சான்று இதுதான். எம்எல்ஏக்கள்லாம் அதே மாதிரி தான் வந்து இப்போ அவரை ஓரங்கட்டி வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், பொன்முடி இவங்களாம் என்ன ஓசி பஸ் தானம்மா அப்படின்னு கேட்கறது. இந்த மாதிரி வரிசையாக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கெஞ்சல், ஜெயிச்ச பிறகு ஒரு திமிர்த்தனத்தோடு நடந்துக்கிடுறாங்க.
எஸ்சி தானம்மா?
இதெல்லாம் வந்து உண்மையிலே ஸ்டாலின் அவர்கள் கவனித்திருந்தால் உடனடியாக எம்எல்ஏ கண்டிக்கணும். எம்எல்ஏவுக்கு அவர் கண்ணன் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து ஒரு சாட்சி. திராவிட மாடலின் ஷூட்டிங் மாடலின் எம்எல்ஏக்கள் ஆட்சி நடத்துகிற
இவ்வளோ குறைகளை வச்சுட்டு 2026 தேர்தலில் மக்கள்கிட்ட போயிட்டு எப்படி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியும்?
இல்லை கேட்பாங்க. எங்கிட்ட வந்து காந்தி இருக்கார், காந்தியை வச்சுட்டு நாங்கள் சமாளிச்சிடுவோம், மக்கள் ஓட்டு போட்டுட்டா என்ன, காந்தியை கொடுத்தா தான் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களே, நாங்கள் எல்லாத்துக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆண்களாக இருந்தால் வந்து டாஸ்மாக் வீரன், திராவிட மாடல் வீரன், வீரன் வீரன் இருக்கார், வீரன் வேலை பார்ப்பார், இன்னொரு பக்கம் காந்தி வேலை பார்ப்பார், அது போதும் அப்படின்னு நம்பிடுறாங்க மக்கள்.
இந்த முறை கண்டிப்பாக மக்கள் பாடம் புகட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பாடம் புகட்டுவாங்கன்னா எதிரணி தான் வந்து அங்கிட்டு இல்லாமல் இங்கிட்டு இல்லாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வலு இல்லாமல் இருக்குது.
எதிரணி பலமாக இருந்தால் இது வந்து அதான் ஒரு கட்சி வெற்றி பெறுறது, மக்கள் செல்வாக்கோட வெற்றி பெற்றது அப்படின்னா எதிரணி பலவீனம் அடைந்து முழுமையாக தோல்வி அடைந்து பெரும்பான்மையாக இவர்களை தேர்வு செய்தால்தான் அது வெற்றி, பெருமையாக சொல்லிக்கலாம். கடந்த தேர்தலில் இவர்கள் பெருமையாக சொல்லக்கூடிய வெற்றி கிடையாது. ஏன்னா பழனிசாமி பல நெருக்கடிகளுக்கு நடுவிலே வந்து அவ்வளோ பார்டரில் தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை விட்டு கொடுத்தார். இந்த தேர்தல் அந்த அளவுக்கு போகாது. எப்படியோ ஒருவேளை வந்தாலும் கூட அது வந்து பெருமையான உங்களுடைய பெருமைக்குரிய வெற்றியாக இருக்க முடியாது. வெற்றி கிடைக்குது கிடைக்காதுங்களாம் அடுத்தது, கிடைக்காது. அதுக்கான சூழல் தேர்தல் இன்னும் நெருக்கம் இருக்குது. இப்படின்னா எம்எல்ஏக்கள், ஆமாம் எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்ட மாதிரி பல சம்பவங்கள்லாம் நடக்கும் வரிசையாக.
இன்னும் 8 மாதம் இருக்குது.
அதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து மனநிலை, மக்கள்கிட்ட வெறுப்பும் மனநிலை இருக்குது களத்தில்.
ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய எதிரணி தரப்புகிட்ட ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை. அதை வந்து குறுக்க வந்து கௌசி படுத்து கிடக்காரு.
கௌசி
அதனால வர சிக்கல்.
தந்தை மகன் பிரச்சனை நிறைய டைம் இதை பேசிட்டோம்.
ம்.
ஆனால் இது ஒரு கட்டத்தை மீறி எல்லை மீறி போயிடுச்சு.
ஆமா.
என்னுடைய பெயரையும் கட்சி பெயரையும் நீங்கள் பயன்படுத்தினா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வரும், அதனால் அவர் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன் மகனுக்கு ராமதாஸ் வந்து அறிக்கை விட்டுருக்காரு.
ம். ம்.
டிஜிபி கிட்ட மனு கொடுத்துருக்காரு, அவர் சுற்றுப்பயணத்தில் இதை பயன்படுத்தக்கூடாது.
ஆமா. அந்த ஒட்டுக்கேட்பு கருவியெல்லாம் வந்து காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கட்சி இவருடைய காலத்துக்கு பிறகு யார்ட்ட போகுங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சதா தான் இருக்கு. ஆனா இப்போ வந்து ஈகோ யுத்தம் உச்சத்துல போயிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை நடந்து
அன்புமணி தரப்பில் வந்து அதிமுக கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, 35 சீட்டு, ஒரு ராஜ்யசபா எம்பி ஒன்று, 4 அமைச்சர் பதவி கேட்டிருக்காங்க.
அ. ம். ம்.
முதல்ல நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து வாங்கப்பா, நான் பார்த்துக்கலான்னு சொன்னதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது.
<laughs> அ மொத மொதல்ல ஒத்துமையா ஆகுங்க.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நீங்க உங்களுக்குள்ள பேசும் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலான்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமா.
இது எந்த மாதிரியான மனநிலையை உருவாக்கும் அந்த மக்களுக்கு? இது
இல்ல கண்டிப்பா வந்து பாமக தொண்டர்களுக்கு இது மிக ஒரு சோதனையான காலகட்டம். அங்கேயும் போக முடியாது. என்ன இப்ப அவரு பதிலுக்கு ஒரு 3 பேர நீக்க, இவங்க ஒரு 2 பேர நீக்க, அப்படி இப்படின்னு போயிட்டு தான் இருக்கு.
இல்லை, இதில் வந்து ராமதாஸ் வந்து எல்லாத்தையும் தாண்டி கடந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சென்னையில் வந்து தலைமையகமே கிடையாது,
இல்ல அப்படிதான் இருக்கு. ஏன்னா இப்போ அந்த சரஸ்வதி அம்மா வந்து போய் பார்த்து ஒரு பாச போராட்டம்லாம் நடந்து, சரி சமாதானத்துக்கு நோக்கி நகரும் அப்படின்ட்டு தான் நம்மளும் நம்புனோம். அதை தான் நம்மளும் விரும்புனோம். ஆனா இது அதுக்கு பெரியும் அப்போ வந்து ராமதாஸ் அவர்களுடைய ஈகோவை அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து டச் பண்ணி பார்த்து சீண்டி விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நானா நீயான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறது தான்.
பார்த்துடலாம் அப்படின்னு.
வழக்கமாக இந்த அரசியலை மற்ற கட்சிகள்கிட்ட, மற்ற பிற அரசியல் இயக்கங்கள்கிட்ட ராமதாஸ் அவர்கள் செய்தது. இன்னைக்கு சொந்த மகனிடமே செய்கிற அளவுக்கு போறாருன்னா, ஆமாம், இது அதான் கட்சி நலனுக்கு.
அது கட்சி நலனுக்காகவும் இருக்கலாம்ல, அப்பா செய்கிறது கட்சி நலனுக்காகவும் இருக்கலாம்.
ஆமாம்.
சரி, அவர் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம கடந்து போயிருக்கலாம்ல, எதுக்கு இதை பண்ணணும்?
இல்லை நம்ம இதில் வந்து இதைத்தான் செய்யணும்.
அது
அன்புமணி அவர்கள்ட்ட தான் இதை வந்து கோரிக்கை வைக்கணுமே ஒழிய, ராமதாஸ் அவர்கள்ட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அன்புமணி அவர்கள் தான் விட்டு கொடுத்து போகணுமே ஒழிய ராமதாஸ் அவர்கள் கிடையாது. அதை உருவாக்கி வழி நடத்தி கொண்டு வந்தவர் ராமதாஸ் அவர்கள் தான். இந்த நிலைமைக்கு வன்னிய சமூகத்தையும் கொண்டு வந்திருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சியையும் வளர்த்தெடுத்திருக்கார், குடும்பத்தையும் வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கார். எல்லாத்துக்கும் அடையாளமாக உருவானது பேர் ராமதாஸ். ராமதாஸுங்கிற பேர் இல்லைன்னா அன்புமணி ஜீரோ. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டு கடந்த தேர்தலெல்லாம் பிரச்சாரம் பண்ணீங்க, பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பண்ணீங்க. அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? ராமதாஸ் உருவாக்கி வைத்த கட்டமைப்பினால் வந்தது. ராமதாஸ் அவர்கள் இல்லைன்னா அன்புமணி யார்?
வட தமிழகத்தில் பாமகவுடைய கட்டமைப்பு, கட்சியோட கட்டமைப்பு நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ மக்கள் ஓரளவு சரியாக இருந்தாலும் தலைமைகள் பண்ணுறதுனால இப்போ மக்கள் 2 இதாக பிரியிறாங்க.
ம்.
ஒரு மாவட்டத்துக்கு 2 மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றியத்துக்கு 2 ஒன்றிய செயலாளர், கிளைக்கு 2 கிளைகள்,
ஆமாம். இது தேவையில்லாத குடும்ப சண்டை கட்சி சண்டையாக மாறுதுல்ல.
கட்சி சண்டையாக மாறுது. ஒரு கிளைக்கு 2 பேர் சண்டை போடுறான், என்னை வந்து அப்பா நியமிச்சிருக்காரு, என்னை வந்து அவர் அப்படின்னு, அது ரொம்ப பிரச்சனை.
ஆமாம். அவங்களுக்குள்ளே வழக்கமாக vck பாமக மோதல் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
அவங்களுக்குள்ள அது பிரச்சனையை உருவாகுது.
இப்போ பாமகவுக்குள்ளே அவங்களுக்குள்ளே 2 பேரும் மோதிக்கிட்டு இருக்காங்க. இது ஆரோக்கியமான போக்கு கிடையாது. நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், பலரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் நலன் சார்ந்து பேசி.
நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு.
ம்.
ஏதாவது வந்து சமாதான தூதுவர் வந்து ஐநா சபையிலேருந்து இறங்கி வந்து பேசினா தான் ஏதாவது உண்டும் போல இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இது முடிவுக்கு வந்தால் சரி, விரைவில் முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுக்கிறோம்.
மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.